தென்னிந்திய சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வருபவர் நடிகை nayanthara. லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்துடன் ரசிகர்கள் மனதில் ஒரு நிலையான இடத்தை பிடித்திருக்கும் nayanthara தற்பொழுது குறைவான படங்களிலே நடித்து வருகிறார். அதோடு பல விளம்பரங்களுக்கு அம்பாசிடராகவும் இருந்து வருகிறார். ஐயா படத்தின் மூலம் அறிமுகமான nayanthara ஆரம்பத்தில் கிளாமர் உடையில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். ஐயா மற்றும் சந்திரமுகி ஆகிய படங்களில் தான் குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். அதன் பிறகு தமிழ் திரையுலகில் ஒரு தவிர்க்க முடியாத நடிகையாகவே மாறிவிட்டார். குறிப்பாக அஜித்துடன் தொடர்ந்து படங்களில் நடித்து ஒரு வெற்றி ஜோடியாகவும் திகழ்ந்து வந்தார். இந்த நிலையில இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்த nayan திருமணத்திற்கு பிறகு பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்களில் நடிக்க கவனம் செலுத்தி வருகிறார். இந்த வகையில நயன்தாராவை பற்றி செய்திகள் அவ்வப்பொழுது சோசியல் மீடியாக்களில் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் samatha, tamannah போல நயனும் இப்பொழுது ஒரே ஒரு பாடலுக்கு ஆட விருப்பம் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியானது. prabhas நடிக்கும் ராஜா சாப் படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு nayan நடனமாடப் போவதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த பாடலுக்கு நடனமாட nayan 12 கோடி கேட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் தான் நடிக்கும் ஒரு படத்திற்கே 10 கோடி தான் சம்பளம் வாங்குகிறார். ஆனால் ஒரு பாடலுக்கு நடனமாட 12 கோடியா என ரசிகர்களும் வாயை பிளக்கின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.